அதாவது இந்த 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் தின தாக்குதல் சம்பந்தமாக முஸ்லிம் பயங்கரவாதிகளால் நடத்தப்பட்ட தாக்குதல் சம்பந்தமாக நாங்கள் ஒரு முக்கிய விடயங்களை, ஒரு ஞான தீர்க்க தரிசனங்களை இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் குறிப்பாக பெரும்பான்மை சிங்கள சமூகத்துக்கும் சொல்ல விளைகின்றேன். என்னென்னு சொன்னால், இந்த நடத்தப்பட்ட இந்த ஈஸ்டர் தின தாக்குதல் என்பது உண்மையாகவே ஒரு, அதாவது இனி வருங்காலங்களில் குறிப்பாக 5 வருடங்களுக்கு பிற்பாடு இந்த நாட்டிலே எங்களுக்கு கொண்டு ஒரு தாயகம் இருக்கின்றது. இது அராபிய தாயகம் தான் இலங்கை என்பது. கிழக்கிஸ்தானாக கிழக்கு மாகாணத்தை மாற்றி அது கிழக்கிஸ்தானாக ஃபுல்லாக மாற்றுவதற்கு இது ஒரு கிழக்கிஸ்தான் நாடு, முஸ்லீம் மக்களுக்கு சொந்தமான நாடு என்பதை ஒரு நாங்கள், அதாவது தமிழ் மக்கள் எவ்வாறு ஆயுத ரீதியிலே வடகிழக்கு இணைந்த தமிழ் தாயத்தை கேட்டோமோ அதை போன்று கிழக்கிஸ்தானை மையப்படுத்தி எங்களுக்கு தனிநாடு தேவை என்பதை சிங்கள மக்கள் மத்தியில் ஆயுத ரீதியில் கேட்பதற்காகத்தான் இந்த ஒரு முஸ்திப்பு, இந்த ஒரு நடவடிக்கை நடைபெற்றிருக்கிறது. இதற்கு பிரதான காரணமாக உள்ளது முஸ்லீம் அரசியல்வாதிகள். பெரும்பாலான முஸ்லீம் அரசியல்வாதிகள் இதுக்கு பிரதான காரணமாக இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக சொல்லப்போனால் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த கிழக்கு மாகாண ஆளுநர், முன்னாள் ஆளுநர் MLA Hizbullah, இவர் மட்டுமல்லாமல் அர்ஷாத் பதியுதீன், அலிசாஹிர் மௌலானா, கொழும்பில் உள்ள முஜிபுர் ரஹ்மான் போன்ற பல்வேறு அடிப்படைவாதிகள், முஸ்லீம் அடிப்படைவாதிகள், தீவிரவாதம் தொடர்புடையவர்கள், பயங்கரவாதிகள் தான் இவர்கள் என்று சொல்ல வேண்டும். அவர்கள் இதற்கு உடந்தையாக இருக்கின்றார்கள். இந்த சிங்கள சமூகம் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் தமிழ் மக்களை அழித்து விட்டோம் என்று இருக்கின்ற வேளையில் உங்களுக்கு பின்னால் வந்து பிடரியில் அடிக்கிற வேலையை இந்த முஸ்லீம் சமூகம் செய்து கொண்டு இருக்கின்றது. வெகு விரைவில் அதை உங்கள் மத்தியில் அரங்கேற்றி இருக்கிறார்கள். அதை நீங்கள் அவதானமாக இருங்கள். உங்கள் மத்தியில் நடைபெறுகின்ற இந்த கருக்கலைப்பு விஷயங்கள், கரு ஒழிப்பு விஷயங்கள், டாக்டர் சாபி போன்றவர்களுடைய விஷயங்களை நீங்கள் அவதானமாக உன்னித்து பாருங்கள். இந்த முஸ்லீம் சமுதாயம் இன்று 22 லட்சம் முஸ்லீம் மக்களை கொண்டிருக்கின்றது. 22க்கு மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள். இவர்களை வைத்து அடுத்து அரசியல் ரீதியான ஒரு தாக்குதலையும் உங்கள் மீது தொடுக்க இருக்கின்றது என்பதையும் நாங்கள் சொல்லி வைக்க விரும்புகின்றோம். அடுத்து இந்த ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்பட்ட பயங்கரவாதிகள், விசேஷமாக MLA Hizbullah கிழக்குமான ஆளுநர் போன்றோருக்கு எதிராக மேற்கொள்ளப்படுகின்ற தாக்குதல்கள், மேற்கொள்ளப்படுகின்ற சட்ட நடவடிக்கைகள், வழக்கு தாக்குதல்களை இலங்கை மக்கள் தேசிய கட்சியினுடைய தலைவர் பொதுச் செயலாளர் மதிப்புக்குரிய விஷ்ணுகாந்தன் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு மிகவும் உறுதுணையாக இந்த வடகிழக்கில் உள்ள அனைத்து சகோதரர்களையும், சிங்கள தமிழ் சகோதரர்களையும், முஸ்லிம் சகோதரர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அவருடைய செயற்பாட்டுக்கு ஆதரவாக இருங்கள். அவருடைய இந்த ஒரு அர்த்த ரீதியான ஒரு இலங்கை தேசத்திற்கு மிகவும் பொருத்தமான ஒரு செயற்பாட்டை தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நீங்கள் மிகவும்